குழம்பு ஊத்திக்கிறியா கொஞ்சம்? டேய் நில்றா, எங்கடா போயின்னு வர நீ?
ஏன், குப்பைமேடு தான் போயின்னு வரேன்.
என்னது?
உனக்கு ஒரு தப்பா சொன்னா புரியாதா?
பொய் சொல்லிக்கின்னு இருக்கியா? பசங்க நீ அங்க வரலன்னு சொன்னானுங்க.
குப்பைமேடு தான் போயின்னு வரேன்னு சொல்றேன்ல.
பொய் சொல்லுவியாடா? சொல்லுவியாடா? ஏண்டா உன்னை நம்புறேன் நானு, நீ இந்த மாதிரி பொய்ய சொல்லி எங்கடா சுத்தின்னு இருக்கிற நீ? எவனை கேட்டாலும் தெரியல சொல்லிட்டு இருக்க நீ.
விடுமா, அம்மா. அம்மா, இப்போ என்னத்துக்கு அடிச்சுன்னு இருக்க?
ஒருத்தன் நட்டுக்குனான், ஒருத்தன் ஓடி போயிட்டான். நீ உங்க அப்பனை மாதிரி சண்டை கட்டின்னு சுத்தின்னு இருக்கிறியா? என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
இங்க பாரு, சும்மா அடிச்சுன்னு இருந்த, அப்புறம் நானும் வீட்டை விட்டு ஓட்டுருவேன்.
இதோ வாய் விட்டுச்சுல, வாங்குது பாரு திட்டு. நான் மாமே தொடப்பம் பிஞ்சிச்சு போல.
டேய், அச்சி வாய வச்சிருவேன். வீட்டில் வந்து போட்டு குடுத்தா ஒழுங்கா ஓடி போயிடு, அச்சி சா வச்சிருவேன்.
உள்ள தள்ளுறா. டேய், வெளில தள்ளுது, உள்ள தள்ளுறா.
இப்ப பாரு மச்சி.
டேய், உள்ள தள்ளுறா.
டேய், போடா, சும்மா கலாய்ச்சினே இருக்கிறீங்க.
ஓய்.
என்ன சிரிக்கிறீங்க? நான் வந்து கொஞ்ச நாள் தானே ஆகுது, இன்னும் கொஞ்ச நாள் கத்துக்கினா உங்க எல்லாரையும் ஒரே டொக்குல வைப்பேன்.
என்ன மாமே ரொம்ப பேசுது, சாப்பிடலாமா?
சொல்லாத மச்சி, சாப்பிட்டுலாம். இந்தாடா, வரேன் இருடா. அடிப்பேன்னு சொன்னியே, அடி பாப்போம்.
எனக்கு இப்போ சண்டை செய்யற மூடு இல்ல.
எனக்கு இது அதுலயும் உதட பார்த்தா ரொம்ப மூடாக்குது.
செம பஞ்சில.
ஆமா மச்சான், பொழுக்குன்னு மீன்ச்சு பாரு.
பாருங்க மாஸ்டர், சும்மா போயிருந்தவனை கூப்பிட்டு அச்சி வாய வச்சுட்டாங்க.
ஏய், அறிவில்ல? புதுசா வந்துக்கிற பையனாண்ட இப்படி தான் நடந்துப்பியா?
நான் இல்ல மாஸ்டர், அவன் தான்.
ஏ சீ, வாய மூடு. நீ என்ன மோட்டிவேஷன் லெக்சர் பண்ண தெரியாதா? இங்க டிசிப்ளின் தான் முக்கியம். போங்க, போய் கிரவுண்டை சுத்தி 20 ரவுண்ட் அடிங்க. வீரா, எத்தனை ரவுண்ட் அடிக்கிறானுங்க நன்றா.
சரி மாஸ்டர்.
என்னடா பிரச்சனை உனக்கு? பொருளெல்லாம் போட்டு உடச்சின்னுக்குற, கேட்டனே மதிக்க மாட்ற.
நீ போ, நான் கவனிக்கிறேன்.
இந்தா இவனுக்கு ஏதோ வலி வந்திருக்கு, என்னன்னு பாரு. அப்படியே உங்க அப்பனை மாதிரியே இருக்குது.
ம், என்னடா உங்க அம்மா புலம்பினே போறா?
அது ஒண்ணும் இல்ல, நான் வாழ்ந்து கிளாஸ் எடுத்துருந்தேன். புதுசா வந்து சேர்த்துக்கிறான். ரொம்ப வாழ்வு பண்ணிட்டு இருந்தான்.
அதுக்கு நீ சொல்றதுக்கு என்னடா சம்மந்தம்?
அத கேளுப்பா.
ம்
ஏரியாண்ட வந்தான், வாய் விட்டான், ஒரே அடி விட்டேன்.
ம்
அது போய் மாஸ்டர் சொல்லி 20 ரவுண்ட் ஓட விட்டான்ப்பா. தௌலத்துல என்ன பார்த்து அசிங்கமா சிரிச்சிச்சுப்பா. இனிமே நான் கிளாஸுக்கு போக மாட்டேன்ப்பா.
டேய், இதெல்லாம் ஒரு மேட்ரா? எதுக்கெல்லாம் போக மாட்டேன்னு வாய் விட்டுன்னு இருக்க? நான்லாம் கோச்சிங் போக சொல்ல.
ஏய், இவன் மக்கா பிளாஷ்பேக் நித்தே. நீ என்ன அதான் சொன்னாலும் இனிமே என்ன நான் போக முடியாது.
டேய், பின்ன பண்ணி வைக்க போறியோ? அதுக்கு தான் லாய்க்கு நீ.
அப்ப நீ எதுக்குற? பயிர் தானே? அப்ப சொல்லிக்கிட்டு
பைத்தியம் பிடிச்ச உனக்கு? இதுக்கு போய் கத்தின்னு இருக்க? விடு, நான் மாஸ்டர் பேசுறேன்.
நீ எதுக்கு போற? அந்த ஆள் வந்து சாரி கேட்க சொல்லு.
டேய், திமிரு இருக்கலாம், என் அளவு இருக்கக்கூடாது. அதுக்கு வயசு இருக்கு.
ஏன் என்ன வயசு? நான் உன் பிள்ளை தானே, அப்ப உன்ன மாதிரி தானே இருப்பேன்.
அதான் நானும் சொல்றேன், நீ புள்ள, நான் அப்ப. கம்முன்னு சாப்பிட்டு தூங்கு, நாளைக்கு போய் பேசிட்டு வரேன். ம்.
சோறு எடுத்து வைக்கட்டா?
எங்க அவன்?
அவன் தின்ட்டான்.
தெரியுமே அவன் துண்ணுட்டானு தெரியுமே. ஏய் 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 ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? கோச்சிங் போக சொன்னா நீ என்ன? ஏய், உருப்படியா மாட்டேன் நீ. போ, ஓடு.
எங்க இழுத்துன்னு போற?
சொன்ன பேச்ச கேக்குறதுல.
எங்க கூட்டின்னு போற?
வாய் மூடு.
யோ, என்னய்யா கேட்டுனேங்கற, இழுத்துன்னு போற?
உட்காரா.
எங்க கூட்டிட்டு போறேன்னு கேட்டீங்களா?
உட்காரா.
முடியாது.
டேய் லோகு.
மாஸ்டர், அப்புறம் நான் எப்படி ரூட் விட்டீங்க?
டேய், யாரா உனக்கு சொன்னது?
ஐயா மாஸ்டர், உங்களுக்கு மேட்டர் தெரியாதா? நீங்க அதாண்ட பேசுறதே இல்லையா? உங்களாண்ட கோச்சிங்ல எல்லா பசங்களாண்டியும்.
மாஸ்டர், நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
நீங்க என்ன துணி போடுறீங்க?
எத்தனை தம் அடிக்கிறீங்க?
பாத்ரூம் போற டைம் கூட கேக்குறாங்களாமே. ஆமா, பாத்ரூம் போற டைமே கேக்குறாங்க.
டேய்
ஐயா மாஸ்டர், இங்க மட்டும் லந்து கட்டு அதான் லீக் ஆயிடுச்சுல. சொல்லுங்க உங்க லவ் மேட்ர கேட்போம்.
மாஸ்டர், இப்போ சொல்லுங்க மாஸ்டர்.
டேய், இது மோட்டிவேஷன் டைம்டா.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய் ரொம்ப எவ்வளோ நேரம் தான் மாஸ்டர் இதே கேட்கறது? வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுங்க.
சும்மா மக்கள் லவ்க்கே செம சீன் பண்ணுறீங்க. நான் வேணா லவ் ஸ்டோரி சொல்லவா?
அவர் லவ் ஸ்டோரியே கேட்க முடியல, இல்லை உன் லவ் ஸ்டோரி வேறையா?
டேய் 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 சொல்றேன்டா, அதுக்குன்னு மொக்க லவ்னு சொல்லி அசிங்கப்பத்தாதீங்கடா.
மாஸ்டர் வாங்க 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 வாங்க. இப்போ ஃபீல் பண்ணுங்க மாஸ்டர் உங்க லவ்வை பத்தி.
நீங்களாம் என்னடா சண்டை கட்டுறீங்க? என் ஆளு கட்டுவா பாரு.
யார் நீ?
என்ன உன் புள்ளைய ஒளிச்சு வச்சிருக்கியா?
ஏய், நான் ஏன்டி என் பிள்ளைய ஒளிச்சு வைக்கணும்? கேட்டுட்டே இருக்க, யார் நீ?
வலிக்குதுடி.
ஏண்டா ஒரு பொட்டச்சி முடிய பிடிக்கிறா, பாத்துக்கணும் நிக்கிறா, செவல்ல ஒண்ணு விட வேண்டியதானே?
நான் 8 மணிக்கெல்லாம் உனக்காக கிளம்பி வெயிட் பண்ணிருக்கிறேன், நீ ஆயா குப்புறப்பட்டு தூங்கினீங்களா?
ஏண்டி என் முன்னாடியே என் பிள்ளைய அடிப்பியா?
ஐயா, உன் புருஷன் ஏதோ கொடுமையா இருப்பியாமே, உன் புள்ள நிறைய தப்பா சொல்லிக்கிறான்.
இடிச்சனா பாரு. அது நீ தானே அது ஆட்டி ஆட்டி என் பிள்ளைய மயக்குனது.
ஆமா, இந்த மூஞ்சி பயங்கர ஆள் வேற. சீ, ஒரு நாளாவது கரெக்ட் டைம் வந்துக்கிறியா? ஆத்தா மரே புள்ள.
ஆமாண்டி, என் பிள்ளை என்னமா தான் இருக்கான்.
மா டீமா.
ஏய், அடுப்புல கீது ஊத்தி குடி.
ஏமா?
நல்ல மோத்திர மூச்சை நீ.
ஆமாண்டி, என் பிள்ளை என்னமா தான் இருக்கான். நீ ஏண்டி அலையிற? ஐயோ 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 ஐயோ, இப்பயே இந்த பஜாரியா இருக்கியே, என்ன என் பிள்ளை என்னென்ன பண்ண போறியோ?
யார் பஜாரி? நீதான் பஜாரி.
வேணும்.
நானா? அடிங்க. என்னடி மூஞ்சியும் ஆளும்.